வணக்கம். Sreemadam Jothida Nilaiyam ஜோதிட ஆராய்ச்சி மையம். 20ஆம் தேதியில் பிறந்தவர்களுடைய சிறப்பு குணங்கள். இவர்கள் மனோ வலிமை மிக்கவர்கள், தெய்வீக அனுகிரகம் கொண்டவர்கள், வரலாறை படைக்கக்கூடிய ஆற்றல் உடையவர்கள், நாட்டிற்கு நல்வழி காட்டக்கூடியவர்கள், மனிதரில் மாணிக்கமாக திகழ்வார்கள். இவர்களின் சொல்லுக்கு கட்டுப்படும் ஒரு மக்கள் கூட்டமே கண்டிப்பாக இருக்கும். பொது நலனுக்காக பாடுபடக்கூடியவர்கள். சுய நலமின்றி பேராசையை குறைத்து கொண்டால் தெய்வ புதல்வன் என்று பெயரெடுப்பார்கள். உலக மக்களின் நன்மைக்காக பிரார்த்தனை செய்பவர்கள். ஆன்மீக வழியில் பெரிய சாதனை செய்பவர்கள். மிதமிஞ்சிய கற்பனா சக்தி கொண்டவர்கள். கற்பனை காவியம் புனைதல் வல்லவர்கள். எடுத்த காரியத்தை ஒழுங்காக செய்து முடிக்கும் திறமைசாலிகள். கலைஞர்கள், தத்துவ மேதைகள், அழகு கலை நிபுணர்கள், இசை மேதைகள், கவிஞர்கள், புகழ்பெற்ற நடிகர் போன்றவர் இத்தேதியில் பிறந்தவர்களாவார்கள். மற்றவருடன் அனுசரித்து போகக்கூடியவர்கள். தீர்க்க தரிசனம், ராஜதந்திரம் அறிந்தவர்கள். சிக்கலான பிரச்சனைகளை எளிய முறையில் தீர்க்கக்கூடியவர்கள். சிறந்த உழைப்பாளிகள், தியாக உள்ளம் கொண்டவர்கள், சுதந்திரமான மனோப்போக்கு கொண்டவர்கள். எதையும் சிறப்புடன் செய்து வரலாறை பாராட்டை பெறக்கூடிய ஆற்றல் கண்டிப்பாக உண்டு. பொன், பொருள், வாகன வசதிகள் இவங்களுக்கு வாழ்க்கையில் சேரும். மனதில் புதிய நவீன கருத்துக்கள் உதயமாகும். நண்பர்கள் அதிகமுடையவர்கள். நல்ல புகழ் வரவேற்பு என்றென்றும் குறையாத வண்ணம் இவங்களுக்கு இருக்கும். நன்றி, வணக்கம்.